ஹல்லேலூயா. Jesus வின் நாமத்திலே, Jesus வின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்ற வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. தெய்வத்தை துதித்து மகிமைப்படுத்தி அவர் தருகிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய். வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் பிழைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே. ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் பிழைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே. நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். பஞ்ச காலத்தில் உன்னாத்துமாவை திருப்தியாக்கிடுவார், தினமும் நடத்திடுவார். பஞ்ச காலத்தில் உன்னாத்துமாவை திருப்தியாக்கிடுவார், தினமும் நடத்திடுவார். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். ஹல்லேலூயா.
இறை Jesus வில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக அமைவதாக. ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. இன்று செவ்வாய்க்கிழமை கோடான கோடி அற்புத தூய அந்தோணியாரின் வணக்க நாள். இன்று அந்தோணியார் வழியாக நீங்கள் ஜெபிக்கும் ஜெபங்களை உங்கள் குடும்பத்திற்கு நிறை ஆசீராக இறை மைந்தன் கொடுப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இன்று இறை வார்த்தை நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சற்று கவனிப்போம். ஆண்டவர் நம்மோடு இன்று பேச இருக்கும் வார்த்தைகள் என்ன என்று பார்க்கலாம். மார்க் எழுதிய நற்செய்தியிலே 3வது அதிகாரத்திலிருந்து இறை வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அக்காலத்தில் Jesus வின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உன் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று Jesus விடம் சொன்னார்கள். Jesus அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருப்பவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, Jesus ஆண்டவர் இந்த ஒரு செய்தியை கொடுக்கின்ற பொழுது இதை வைத்து ஒரு சிலர் மாதாவை பார்த்து ஆண்டவர் என்னுடைய தாய் இல்லை என்று சொல்லிவிட்டார் என்று சொல்வார்கள். இங்கே Jesus அவர் என் தாய் இல்லை என்று சொல்லவில்லை. அவரோடு இருப்பவர்களை, அவருக்கு முன்பாக இருப்பவர்களை, சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இவர்கள்தான் என் தாயும் சகோதரர் சகோதரிகளும். அப்படி என்றால் அவர்களுடைய ஸ்தானத்திலிருந்து என்னோடு என் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு அர்த்தத்திலே Jesus அங்கே சொல்லுகிறார். அதில் Jesus அவர் என்னுடைய தாய் இல்லை, அவர் என்னுடைய சகோதரர் இல்லை என்று சொல்லவில்லை. அடுத்தபடியாக இன்னொரு விளக்கம் இதை வைத்து கொடுக்கப்படும். இதோ பாருங்க, Jesus வுடைய சகோதரர் சகோதரி வந்திருக்கிறாங்க, அப்படின்னா Jesus வுக்கு பிறகு மரியாளுக்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்ற ஒரு விளக்கம் கொடுக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, இது மிகவும் ஒரு தவறான விளக்கம், மிகவும் தவறான விளக்கம். காரணம் என்று பார்க்கின்ற பொழுது கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே அங்கே சின்னப்ப எழுதுகிறார் இவ்வாறு: நான் எருசலேமுக்கு சென்ற பொழுது அங்கே Jesus வின் சகோதரர் யாக்கோபை தவிர வேறு யாரையும் பார்க்கவில்லைன்னு எழுதியிருக்கிறார். Jesus வின் சகோதரர் யாக்கோபை தவிர வேறு யாரையும் பார்க்கவில்லை. யாருங்க இந்த யாக்கோபு? Jesus வுக்கு பிறகு அவருடைய அப்போஸ்தலர்களிலே யாக்கோபு என்பவர் அங்கு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் சந்தியாகப்பர் என்று சொல்கிறோம், ஜேம்ஸ் என்று சொல்கிறோம், பெரிய யாக்கோபு என்று சொல்கிறோம். இரண்டு யாக்கோபு இருக்கிறார்கள், இரண்டு சந்தியாகப்பர் இருக்கிறார்கள் Jesus வுடைய சீடர்களில், இரண்டு ஜேம்ஸ். அதிலே பெரிய யாக்கோபு என்கிறவர் யோவானினுடைய சகோதரர், செபதேயுவின் மகன், மூத்தவர். இவர்தான் அந்த யாக்கோபு. இதை விவிலியத்தை படித்து புரிந்து கொண்ட எல்லாருக்கும் தெரியும் இவர்தான் அந்த யாக்கோபு என்று. இவருடைய பங்காளிகள் யாருன்னா, இவருடைய சொக்காரர்கள் அங்கே அந்திரேயாவும் பேதுருவும் இவருடைய சொந்தக்காரர்கள், பங்காளிகள். அப்படின்னா பெரியப்பா பிள்ளைங்களா இருக்கலாம், இதெல்லாம் நம்முடைய விவிலியத்தில் வரக்கூடிய உறவு முறைகளை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்பொழுது சின்னப்பர் சொல்லுகிறார், புனித பவுல், நான் ஆண்டவரின் சகோதரர் யாக்கோபை தவிர வேறு யாரையும் சந்திக்கவில்லை. அப்ப எப்படிங்க செபதேயுவின் மகன் யாக்கோபு ஆண்டவரின் சகோதரராக மாறினார்? அதை எப்படி சின்னப்பர் சொன்னார்? அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாளுடைய சகோதரிகளில் ஒருவருடைய மகனாக இவர் இருப்பார் என்று நம்பப்படுகிறது. அப்படின்னா Jesus வினுடைய சின்னம்மா பெரியம்மா பிள்ளைகளாக இருக்கணும், சித்தி பிள்ளைகள் இருக்கணும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அவரை பார்த்து எப்படி செபதேயுவின் மகனை எப்படி சின்னப்பர் சொன்னார் ஆண்டவரின் சகோதரர் என்று? நம்முடைய ஊர்களிலும் நம்முடைய உறவுகளிலும் இந்த உறவு ரொம்ப அதிகம். நம்முடைய பெரியம்மா, சின்னம்மா, சித்தப்பா, பெரியப்பா பிள்ளைகளை பார்த்து நாம் என்னுடைய அண்ணன் தம்பி, என்னுடைய அக்கா தங்கச்சி என்று தான் சொல்லுவோம். அதற்காக அவர்கள் ஒன்றுவிட்ட உறவு என்பதற்காக அவர்கள் என்னுடைய மாமா மச்சான்னு சொல்ல முடியாது பத்தியுள்ள. எனவே அன்பு மக்களே, இங்கு அவர் Jesus வோடு வந்து சொல்லக்கூடியவர்கள் அவருடைய உறவுக்கார அந்த சகோதர சகோதரிகள், அவங்களுடைய லிஸ்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது லூக்கா நற்செய்தியில். ஆகையால் யார் இவர்கள்? இவர்கள் Jesus வினுடைய ஒன்றுவிட்ட சகோதர சகோதரிகள். அவர்கள்தான் மாதாவை பார்த்து கொள்கிறார்கள், அவர்கள்தான் அன்னை மரியாளோடு அங்கு வந்திருக்கிறார்கள். புரிகிறதா? அதனால் இப்படி கொடுக்கக்கூடிய விளக்கம். அப்ப இந்த சகோதர சகோதரி என்று சொல்வதால் அவருக்கு மீண்டும் குழந்தை பிறந்தது என்று சொல்வது முட்டாள்தனமான பதில். அப்படின்னாக்க இவங்க இதற்கு பதில் கொடுக்கட்டும், இந்த சின்னப்பர் சொல்வதற்கு இவர்கள் பதில் கொடுக்கட்டும், அவர் எந்த சகோதரரை சொல்கிறார் என்பதை. அடுத்தபடியாக அன்னை மரியாள் முப்பொழுதும் கன்னி என்று திருச்சபை அறிவிக்கிறது. Jesus பிறப்பதற்கு முன்பாக, பிறக்கின்ற பொழுது, பிறந்த பிறகு மூன்று நிலைகளிலும் அவர் கன்னியாக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, 1911ஆம் ஆண்டு சீன நாட்டில் புரட்சி ஏற்பட்டது. அதன் பிறகுதான் கம்யூனிசம் உள்ளே வருகிறது. அங்கே அனைத்து மதங்களும் மூடப்படுகிறது. அதுவரை கிறிஸ்தவமும் அங்கே சிறப்பாக இருந்தது. அதனால்தான் புனித பிரான்சிஸ்கஸ் சவேரியார் அங்கே சீனாவுக்கு செல்வதற்காக சென்றார். அங்கே ஒரு மலை உச்சியில் இருந்த துறவற மடத்திலே குருக்கள் கேலியாக பேசுகிறார்கள். என்ன, மாதா Jesus பிறப்பதற்கு முன்பாக அவர் கன்னி என்பது சரி, பிறந்த பிறகு அவருக்கு கன்னித்தன்மை இருந்ததா என்று விவாதிக்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு வயதான குருவானவர் அனைவரையும் வெளியே இழுத்து வந்து, அவருக்கு 93 வயது அந்த நேரத்தில், பவுல் என்றவர், அவர் பால் யுங், அவர் தரையிலே அடித்து சொல்கிறார். தன்னுடைய கையில் இருந்த கோலை வைத்து ஒரு அடி அடித்து, Jesus பிறப்பதற்கு முன்பாக அன்னை மரியாள் கன்னி, ஒரு லில்லி மலர் பூத்தது.
அடுத்தபடியாக ஒரு பாறையில், அந்த பாறையில் அடித்து Jesus பிறந்த பொழுதும் அன்னை மரியாள் கன்னி, அங்கே ஒரு லில்லி மலர் பூத்தது. அடுத்து ஒரு இடத்திலே அடித்து பாறையில் Jesus பிறந்த பிறகும் அன்னை மரியாள் கன்னி, அங்கே அதிலும் ஒரு பூ பூத்தது. 3 லில்லி மலர்கள் பூத்ததை வரலாறு சொல்லுகிறது. என் அன்பு மக்களே, அன்னை மரியாள் முப்பொழுதும் கன்னி, முப்பொழுதும் அவள் கன்னியம்மா, எப்பொழுதும் நம் அன்னையம்மா. அன்பார்ந்த மாந்தரே கூடுங்களே, ஆரோக்கிய மாதாவை பாடுங்களே. முப்பொழுதும் கன்னியம்மா. இத்தகைய விளக்கங்கள் கொடுப்பதை நீங்கள் தயவு கூர்ந்து கண்டுகொள்ளாதீர்கள். அல்லது நான் இப்பொழுது சொன்ன அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு யாராவது உங்களிடம் தவறாக பேசினால் அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என்று, விளக்கங்களை கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு மக்களே, இந்த நாளில் ஆண்டவர் Jesus உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை வழி நடத்துகிறார். இன்று திருச்சபையிலே புனித திமோத்தியு, தீத்து இவர்களுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். இவர்களுடைய அந்த அர்ப்பண வாழ்வு, இவர்களுடைய நம்பிக்கை வாழ்வு, Jesus வின் மீது வைத்திருந்த விசுவாசம், தங்களுடைய உயிரை ஆண்டவருக்கு கொடுக்க, வாழ்வை அர்ப்பணிக்க அவர்களை அழைத்த அந்த விசுவாசம் நம்மிடமும் இருக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். என்று யாரெல்லாம் தீத்து, திமோத்தி என்று பெயர் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நாம விழா வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். டைட்டஸ், புன்னக்காயல் பங்கு தந்தை டைட்டஸ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தை சொல்லிக்கொள்வோம். இவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உள்ளத்தில் சந்தோஷத்தை தருகிற தேவன், உடலில் வலிமையை தருகிற தேவன், ஒவ்வொரு நாளும் கூட இருக்கிற ஆண்டவர். ஏசாயா 42:6 கூறுகிறார், ஆண்டவராய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் கூப்பிடுறாரு, நீ வாப்பா. எதுக்கு? நீதியை நிலைநாட்டு. உலகம் அநீதியில பயணிக்கிறது, அக்கிரமத்தில் பயணிக்கிறது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை பாருங்க, சில பேர் இல்ல பல பேர் குடித்து வெறித்து பல தீமைகளை செய்து உண்மைக்கு புறம்பாக வாழ்ந்து குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் வெறுத்து ஒதுக்கி பல தீமைகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
அதிலே நாமும் இருந்துடக்கூடாது அல்லவா? ஆண்டவர் நம்மை அழைக்கிறார், நீ வா, நீதியை நிலைநாட்ட உன்னை அழைக்கிறேன். நாம எப்படி மாறணும்? அன்புள்ளவர்களா மாறணும். பாவ வழிகளை விட்டு நல்லது செய்யறவங்களா மாறணும். கணவனுக்கு மனைவிக்கு உண்மை உள்ளவர்களாக, பெற்றோர் நல்ல மாதிரிகளாக, பிள்ளைகள் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, சமூகத்திலும் குடும்பத்திலும் திருச்சபையிலும் நாம் கடவுளின் சாட்சியாய் மாற வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அழைப்பு. சிந்தியுங்கள், நீதியை நிலைநாட்ட அவர் அழைக்கிறார். அந்த நீதி என்ன தெரியுமா? அன்பு. அன்பு. கடவுள் அன்பாய் இருக்கிறார். அந்த அன்பின் நீதிக்குள் வாருங்கள் பிரியமானவர்களே. அன்பு எல்லா சூழ்நிலையிலும் வெளிப்படும் பொழுது இந்த உலகத்தில் உறவுகளில் பெரிய மாற்றத்தை நாம் காண்போம். அந்த மாற்றம் எனக்குள் உங்களுக்குள் என்று ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரே, வெறுப்பும் வைராக்கியம் எங்களை விட்டு வெளியேறுவதாக. யாரையெல்லாம் வெறுத்தோமோ, யாரையெல்லாம் புறக்கணித்தோமோ அந்த சூழ்நிலையில மன்னித்து எங்கள் வாழ்வை புதுப்பித்து எல்லா உறவுகளை நேசித்து வாழ அருள் புரியும். குடும்பங்கள் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் நிம்மதியோடும் வாழ அருள் தாரும். உமது நீதியை வெளிப்படுத்தி அருளும், நீதியை வெளிப்படுத்தி அருளும். ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உன்னை அழைத்தேன் என்று சொல்லி ஏசாயா 42:6 என்று சொன்னபடி உன் பிள்ளைகளை ஆசீர்வதி. Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, ஏசாயா 42:6 ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன் என்று சொல்லுகிற தெய்வம் உங்களை அன்பின் பாதையில் நடத்தி செல்வாராக. God bless you. மரியே வாழ்க.